தமிழ் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் வந்து கர்ப்ப காலத்தில் வந்து உறவு கொள்ளலாமா, இந்த தகவலை தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு பெண் வந்து முதல் முறையாக வந்து கர்ப்பம் அடையிறப்போ வந்து கணவனுக்கும் சரி மனைவிமாருக்கும் சரி இந்த சந்தேகம் வந்து கண்டிப்பாக வந்து வரும். அதாவது வந்து நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து முதல் மூன்று மாதங்கள் வந்து செக்ஸ் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரு வந்து உருவாகும் சமயம், அந்த சமயம் வந்து கருச்சிதைவு ஏற்படுறதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து உறவு வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து கண்டிப்பாகவே வந்து சொல்கிறாங்க. ஓகே, முதல் மூன்று மாதம் அப்படி, அடுத்த மாதம் அதாவது நான்காவது மாதத்துலேருந்து உறவு வச்சுக்கலாமா அப்படின்னா அது வந்து அந்த பெண்ணை சார்ந்த விஷயம். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஈடுபாடு இருக்குது, உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உறவு வச்சுக்கலாம். ஏழு மாதம் இல்லை எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து உறவு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உறவு வச்சுக்க கூடாது. அது வந்து அந்த பெண்ணுக்கும் சிசுவுக்கும் வந்து மிகுந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து அதில் வந்து ஆர்வம் இன்மை இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கட்டாயப்படுத்தி உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கட்டாயப்படுத்தி உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் பல பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்த இன்னொரு டவுட் இருக்கும். ஸோ உங்களுடைய மனைவிக்கு வந்து பிரசவம் ஆயிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து எப்பத்திலிருந்து வந்து உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற டவுட் இருக்கும். அதுக்கும் வந்து நீங்கள் வந்து மருத்துவரை தான் வந்து கேட்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய உங்கள் மனைவியோட பிரசவம் வந்து சுகப்பிரசவம் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து உறவு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லாமல் வந்து சிசேரியன் மூலமாக வந்து குழந்தை பெற்றிருக்காங்க, இல்லைனா வந்து குழந்த பிறக்கிறப்போ வந்து நிறைய ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு, காயம் வந்து பெருசாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்களாலையும் வந்து உறவு வச்சுக்கொள்ளும் நாள் வந்து தள்ளி போகலாம். அதனால் வந்து மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் உறவு வச்சுக்கிறது தான் வந்து நல்லது. இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்ப காலத்தில் வந்து உறவு வச்சுக்கிறப்போ உறவு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக வந்து தொற்று நோய்கள் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உறவு வச்சுக்கிறப்போ உங்களை நீங்கள் வந்து முரட்டுத்தனமாக வந்து செயல்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுடைய எடை வந்து உங்களுடைய மனைவி மேலே வந்து ஃபுல்லாக வந்து அழுத்தக்கூடாது. அது மூலமாக வந்து உங்களுடைய குழந்தைக்கும் மனைவிக்கும் வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுடைய மனைவிக்கு வந்து சௌகரியமான முறையில் மட்டுமே வந்து உறவு வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாய்வழி உறவை வந்து தவிர்க்கணும். அடுத்து வந்து உறுப்புக்களை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து தொற்று கிருமிகள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மூலமாக வந்து உங்களுடைய குழந்தைக்கும் குழந்தைக்கும் வந்து பாதிக்கும். அதனால் வந்து இதை வந்து உங்களுடைய மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது வந்து முதல் பிரசவத்தில் வந்து பிரசவத்தின் போது வந்து ரொம்ப ரத்தப்போக்கு வந்து ஏற்பட்டுச்சு, கருச்சிதைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து மருத்துவரை வந்து கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உறவு வந்து மேற்கொள்ளுங்க. இதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.